இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 30 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது? இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே மற்றவங்க கிட்ட ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவங்க. காற்று ராசி என்பதனால எப்பவுமே எந்த விஷயத்துலையும் ரொம்ப டக்குன்னு இறங்கிடுவாங்க. கடினமான உழைப்பாளிங்க. அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க அப்படின்னு இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவாங்க. சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நீதி தவறாமல் ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படுவாங்க. சட்ட சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசியில் சனி பகவானும் ராகு பகவானும் இணைந்திருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் சனியோடைய பார்வையும் ராகுவோடைய பார்வையும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது ரொம்ப நல்ல கிரக அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். ஜோதிட கலையின் விதியின்படி கூட ஜென்ம ராசியில் சனியும் ராகுவும் கூட்டு சேர்க்கை நடைபெறது அவ்வளவு நன்மையை உங்களுக்கு தராது. ஏன்னா இது தோஷம் அப்படின்னு தோஷத்தை குறிக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் கூறுவாங்க. குரு பகவானுடைய சுப பார்வை கணிமிசமாக உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி தனஸ்தானம் சுக்கிரன் சுப பலனை பெற்று சக்திக்கு மீறிய அலைச்சலும் கடின உழைப்பும் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த கும்பராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். அதே மாதிரி வயதானவங்க இருக்கிறாங்க அப்படின்னா உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள், உடல் உபாதைகள், ஏதாவது சின்ன சின்ன சிகிச்சை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வயதானவங்க ஏதாவது கழிப்பறை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வற்புறுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்ய வைக்க முடியாது. அதனால் கிரக அமைப்புகள் உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இல்லை. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வயதானவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஏதாவது வெளியில் போகிறாங்க வெளியில் வராங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா கீழே விழுறதுக்கான அடிபடுறதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இரவு நேரங்களில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த கும்பராசி என்பர்கள். குறிப்பாக இரவு நேர பயணங்களை நீங்கள் தவிர்க்கிறது கூட ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வெளியில் எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமற்ற உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கூடுமான வரை இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நண்பர்களுக்கோ அல்லது உறவுகளுக்கோ ஏதாவது கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அல்லது வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா உறவுங்கிட்டேயோ நண்பர்கிட்டயோ வாங்க வேண்டாம். அப்படி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. திருமணம் சம்மந்தமாக முயற்சி செஞ்சிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். ஆனால் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் வர அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வெளியில் எங்கேயாவது போகும்போது விலை உயர்ந்த பொருள்களோ அல்லது பணமோ கொண்டுட்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக கொண்டுட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த கும்பராசியில் உத்தியோகத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குன்னா, ஜென்ம ராசியில் சனி பகவானுடன் ராகு பகவான் இணைந்திருப்பது சக்திக்கு மீறிய உழைப்பு இந்த காலகட்டத்தில் போடும். சக்திக்கு மீறிய உழைப்பை போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனியும் ராகுவும் இருக்கிறது, அதே மாதிரி குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களுடைய உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசணும். வெளிநாடு வெளி ஊர் இந்த மாதிரி எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். எதிர்பாராமல் சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அந்த இடர்பாடுகளை ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு திறமை உங்களுக்கு இருக்குது. இந்த இடர்பாடுகளை எப்படி சரி செஞ்சால் உங்களால் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. வருகின்ற நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு சென்று வெளி ஊருக்கு சென்று பணியாற்றணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆர்வமுள்ள இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இடைத்தரகர்கள் மூலமாக ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நான் வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன் அல்லது வெளியூரில் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் பணம் கட்டி ஏமாறாதீங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த இடைத்தரகரை நம்பினீங்க அப்படின்னா கூட ஒரு சில இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். எல்லாரும் அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சந்தை நிலவரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய போட்டிகள் இருக்கும். நிறைய கடைகள் வந்து அதிகமாகும். அதனால் லாபத்தை உங்களால் கரெக்டாக தக்க வைத்து கொள்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் இனிமையாக பேசுங்க.
தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். சக கூட்டாளிகிட்ட பேசும்போது கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நெருக்கடியான தருணத்தில் நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வெளிநாட்டில் இருந்து ஏதாவது ஒரு நண்பர்களோ அல்லது நெருங்கிய உறவுகள் மூலிமா சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய பிரச்சனை ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பழைய பிரச்சனை அப்படின்னு அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சி ஒதுக்கிய ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கூட அளவாக பேசுகிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய சூழல் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஓரளவுக்கு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். கடைசி நேரத்தில் நழுவி போன ஒரு விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் கடைசி அந்த ஒரு செகண்டில் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக சக கலைஞர்களும் உங்களுக்கு இருப்பாங்க. அதனால் வராது அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் கடைசி நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். கட்சி மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். மறைமுகமாக சில பேர்லாம் பேசுவாங்க. மூஞ்சிக்கு முன்னாடி ஒன்று பேசிட்டு உங்கள் முதுகுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கே தோணும். ஒரு சிலர்லாம் நம்மக்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாங்க, வெளியில் ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இந்த காலகட்டத்தில் தொண்டர்கிட்ட பேசும்போதும் சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. ஒரு சிலருக்கு கட்சி மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நெருங்கிய பழகிய உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு சுப பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒவ்வொரு கிரகமுமே உங்களுக்கு அனுகூலமற்ற நிலையில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கவனமாக படிக்கணும். ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் படிச்சிங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனக்குறைவு, கவனச்சிதறல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தியான பயிற்சி, யோகா பயிற்சி இதெல்லாம் செய்யுங்க. தசாபுக்தி சாதகமாக இல்லை அப்படின்னா கூட ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் ஜென்ம ராசியில் சனி பகவானும் ராகு பகவானும் இணைந்திருப்பதனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிறு சிறு உடல் உபாதைகள் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மருத்துவர்கிட்ட ஏதாவது சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட காட்டி ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பணிக்கு போகிற பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஜென்ம ராசியில் சனி ராகு இவங்களுடைய வீரியம் அதிகமாக இருக்கிறதுனால இரண்டு கிரகங்களும் நிலை கொண்டிருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனியாக வெளியில் செல்வது, அதே மாதிரி இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும். இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம், இதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு சனிக்கிழமையில் வீட்டு பூஜை அறையில் 5 மண் விளக்குகளில் ஏற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இயலாதவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. அதே மாதிரி முடிந்தால் ஒரு முறை காளஹஸ்தி போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். Thank you.